Tiruppur railway மேம்பாலம். இருட்டு விழுந்துவிட்ட மாலை நேரம். மேம்பாலத்தின் ஏற்றம் துவங்கி சற்று ஏறியும் விட்ட மேட்டில் இந்த சகோதரர் கொஞ்சம் கலங்கிய முகத்துடன் தன்னுடைய மூன்று சக்கர வண்டியை மேட்டில் தாங்கி பிடித்து கொண்டு நிற்பதாய் தோன்றியது. என்னுடைய வண்டியை ஓரம் கட்டிவிட்டு என்ன பிரச்சனை என்று விசாரித்தேன். வண்டியின் சங்கிலி கழன்று விட்டது. வண்டி ஓட்ட முடியாமல் சரிவில் இழுக்கின்றது. கால் மணி நேரமாக சிரமப்பட்டு நிற்கின்றேன். நீங்களாவது வந்தீங்களே, கொஞ்சம் சங்கிலியை மாட்டி தந்தா நல்லா இருக்கும் என்றார். சங்கிலியை மாட்டி கொடுத்து விட்டு நிமிர்ந்து பார்த்தால் அது ஒரு பழைய டிவிஎஸ் பிப்டி மூன்று சக்கர வண்டியாக மாற்றி ஓட்டி கொண்டிருக்கிறார். இருக்கைக்கு நுரை பஞ்சும் உரையும் கூட மாற்ற முடியாமல் ஒட்ட பயன்படும் செல்லோ டேப்புகளை கொண்டு ஒட்டியிருக்கிறார். பின்னால் வைத்து கட்டப்பட்ட பிளாஸ்டிக் கூடையில் சாப்பாடு பொட்டலங்கள். சரி, வறுமையில் உள்ள உணவு விற்கும் சிறு வியாபாரி என்று நினைத்து கொண்டு இந்த மாதிரியான இரண்டாம் கெட்ட நேரத்தில் வியாபாரத்துக்கு கிளம்பினால் உங்களுக்கு எப்படி வருமானம் கிடைக்கும் என்று நான் கேட்ட கேள்விக்கு அவர் சொன்ன பதில் சவுக்கால் அடித்தது. தம்பி, நான் இதை விற்கிறதுக்காக கொண்டு வரல. எனக்கு கையில தொழிலும் குடும்பமும் இருக்கு. ஆனா குடும்பமும் இல்லாம இருக்க வீடும் இல்லாம அதனாலேயே வருமானமும் தேடிக்க முடியாம ரோட்ல கிடந்து சிரமப்படுற பல பேர், நிறைய பேர் பல நாள் சோத்துக்கு என்ன பண்ணுவாங்கன்னு யோசிச்சு பார்த்து அவங்களுக்கு என்னால முடிஞ்சதை இந்த கூட நிரம்புற அளவுக்கு சோறாக்கி அவங்க இருக்கிற இடம் தேடி போய் அவங்க பசி ஆத்திட்டு இருக்கேன். இதை கேட்ட பிறகு அவரோடு என்னை ஒப்பிட்டு பார்க்க கூட என் மனசாட்சி ஒத்துக்கொள்ளவில்லை. அவரோடு பேசிய அந்த நிமிடம் மண்ணையும் நீரையும் கொன்று அதில் காசு வளர்க்கும் இந்த திருப்பூரில் கூட மனிதம் வளர்க்கும் மனிதர்கள் இன்னும் இருக்கின்றார்களா என்ற கேள்வியை நான் இருக்கும்போது கூட என் ஊரில் ஏன் மழை பெய்கின்றது என்ற கேள்விக்கான விடையும் அது தந்தது. அவரை படம் எடுத்துக்கொள்ள விரும்பி பல முறை முயன்ற பிறகு இந்த படம் கிடைத்தது. வழக்கம் போல எங்களை கடந்து விரைந்து விரைந்து சென்று கொண்டிருந்த வாகனங்களை ஒளிச்சிதறலால் இவரை இந்த அளவிற்கு மட்டுமே என் செல்பேசியால் படம் எடுக்க முடிந்தது. எதுவுமே பேச தோன்றாமல் கொஞ்ச நேரம் அவருடன் நின்று கொண்டிருக்க மட்டுமே முடிந்தது, கண்ணில் கொஞ்சம் நீருடன். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனே அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.